தண்ணி தண்ணி ஓடியாங்க, சுத்தமான தண்ணி, சுவையான தண்ணி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓடியாங்க, தண்ணி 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 தண்ணி.
ஏண்டா தாண்டவராயா, டேய், வெளியூர்ல இருந்து லாரியில தண்ணி கொண்டு வர்றோம்.
என்னடா தேவிட்டே அண்ணே?
அது அப்படியே ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரீட்டுக்குள்ள விட்டா எவ்வளவு சௌரியமா இருக்கு. அதை ட்ரக்ல சேஞ்ச் பண்ணி சந்து சந்தா போகும்போது ரொம்ப டயர்டா இருக்குடா.
ஆமா, ஒரு டாடா சீரா, மாருதி, பிளைமூத்து, அம்பாசிடர் இப்படி கொண்டு வந்தா ஈஸியா இருக்கும்ல.
எது ஒரே ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வந்து ஒரு வீட்டு கக்கூஸ்குள்ள வச்சு ஓடி போயிருதா? உன்கிட்ட நான் ஐடியா கேட்டேன் பாரு. என்ன போய் தண்ணி விடுறா. ஏமா இங்க வா. என்ன தண்ணி பிடிக்கிறதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டு தலையில பூவெல்லாம் வச்சு கும்முன்னு போறீங்க?
என்ன பண்ணி தொலைறது? இப்படி போனதான் உங்க முதலாளி தண்ணி விடுறேன்னு சொல்றாரு.
என்ன முதலாளியா? அந்த நாய் அப்படியே சொல்லிச்சு.
ஆமா.
நீ போ, நான் வர்றேன்.
சும்மா இருங்க, சண்டை போடாதீங்க. எல்லாம் லைன்ல நில்லுங்க. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, ஓல்டு லேடி கூட பின்னாடி போங்க.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா, எல்லாரும் இடிச்சு பின்னால தள்ளிட்டாங்க.
இங்க பாரு, வயசு பொண்ணுக்கு தான் முதல் தண்ணி. உங்களுக்கு எல்லாம் மிச்சம் மீதி இருந்தா தான் கடைசி கோடு.
நானும் ஒரு காலத்துல வயசு பொண்ணா இருந்தவதான்.
அத உன் புருஷன் சொல்லு. போங்கட்டே, சீக்கிரம் கம்மியா.
தம்பி ஒரு குடம் தண்ணி விடுப்பா.
இத புடி. உனக்கு அறிவு இல்ல, எதோட சொல்றது? வண்டியில வந்து அந்த டிரைவர் போய் சொல்ல, இங்க வந்து உன் சொல்லையா? போகட்டு, ஒரே டென்ஷன் அப்பா, டென்ஷன். யார் அது? அண்ணே,
என்னடா வெண்ண ஆளை பார்த்தா அண்ணன், பாக்கலன்னா டிரைவர் பயலா?
அந்த எழுத்தாப்புல வந்த லாரி டிரைவர்.
அடச்சி நாயே, எதிரில் வர்ற லாரி பார்த்து ஓட்ட வேண்டியது என் வேலை, நீ ஏன்டா பாக்குற?
நாக்கு உளறிச்சுண்ணே.
மவனை உணர்றதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன். ஏண்டா ஐஸ்ல வச்ச டெட் பாடி மாதிரி ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டு தண்ணி பிடிக்க வர்ற போற பொண்ணு கிட்ட அழிச்சாட்டிமா பண்ற?
நான் ஒரு கலைஞன், அழக ரசிக்கிறவன். ஈனோ
செருப்பு பிஞ்சு போயிரும். You know. இங்க பாரு, இனிமே பெருசு சிறுசு வித்தியாசம் பார்த்து தண்ணி விட்ட மவனை உன் மூஞ்சில மார்க் போட்டுருவேன். அந்த கிழவி பாவம் ஒரு குடம் தண்ணிக்கு எவ்வளவு நேரமா கெஞ்சிட்டு நிக்குது. என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்தை அள்ளி கொடுக்குற மாதிரி ரொம்ப ஓவரா அழுத்துக்கிறியா. இங்க வா. கிழவி, வீட்டுல வேற யாருமே இல்ல. தண்ணி பிடிக்க வரும்போது பொட்டுன்னு உளுந்து மண்டை போட்டா யார் பதில் சொல்றது?
வீட்டுல என் மவனும் மருமவளும் இருக்காங்க தம்பி.
ஏன் உன் மருமகன் மைசூர் மகாராணியா? அந்த நாய் வந்து தண்ணி பிடிக்க மாட்டாளா?
அது என்னமோ தம்பி, தண்ணி லாரி சத்தம் கேட்டாவே என் மருமகளுக்கு கால் வலி தலை வலி வந்துருது, இடுப்பு வலின்னு.
இன்னைக்கு எது வலிக்குதுன்னு சொன்னா? வா பாக்கலாம்.
அவரு டிரைவரு, நான் கிளீனரு. வயசு பொண்ணு எல்லாம் முன்னாடி வாங்க, கிழவி எல்லாம் பின்னாடி போங்க, போங்க போங்க.
பாட்டி, இதான் உன் மருமகளா?
ஆமா.
ஏமா நல்ல வீங்கின பூசணிக்காய் மாதிரி உடம்ப வச்சுக்கிட்டு இந்த கிழவிய தண்ணி எடுக்க சொல்றிய, ஏன் நீ வந்து எடுத்தா குறைஞ்சு போயிடுவியா?
இடுப்பு சுளுக்கு பிடிச்சிருக்கு.
இடுப்பா? அது உன் உடம்புல எந்த பகுதியில் இருக்கு?
ஆமா, இது என்ன திங்கிறதுக்கா இல்ல வீட்டுக்குள்ள வச்சு வியாபாரம் பண்றதுக்கா?
கண்ணு வைக்காத, உடம்பு இழைச்சிரும்.
ஆமா, கண்ணை புடுங்கி உன் மேல வைக்கிறாங்க.
கொஞ்சமணி கொஞ்சமணி,
ஏய், என்ன குஞ்சு மணி கோழி மணின்னு யாரா நீ? திறந்து உன்ன நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிட்ட.
அவ புருஷங்க.
என்னடா கையில?
விளக்கெண்ண இடுப்புல சுருக்கு.
எதுக்குடா? ஏண்டா உன்னை மார் மேலையும் தோள் மேலையும் தூக்கி வளர்த்த பெத்த தாயை தண்ணி எடுக்க விட்டுட்டு இந்த கடல் பண்ணிக்கு சுளுக்கு எடுக்க விளக்கெண்ண வாங்கிட்டு வர்றேன். ஏய், குடத்தை வாங்கிட்டு போய் தண்ணி புடி.
யோ முடியாது பாயா.
ஏய், விட்டனா தலை ஓட்டுக்கு மேல போயிடும்.
என்ன திடீர்னு பிரேக் போட்டீங்க?
எனக்கு முன்னாலே ஜம்ப் பண்ணிட்டியா?
ஆமா.
இது இந்தா அஞ்சு ரூபா, போய் பரோட்டா சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் லேட்டா வா.
ஐயா பசிக்கலையே.
ஏ, வயிறு இருந்தா பசிக்கு, பானை மாதிரி வயிறு வச்சிருக்க உனக்கு பசிக்காதா?
பசிக்கலன்னு சொல்றேன்ல.
அப்ப உனக்கு பிடிச்ச பிரியாணி சாப்பிட்டு வா.
பிரியாணி சாப்பிடலாம். கர்ம விளையாடி வச்ச இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க.
எவ்வளவு?
சீக்கிரம்.
நீ சந்தர்ப்பம் பார்த்து அடிப்பியே. இந்த புடி, இந்த பாரு, சாப்பிட்டுட்டு பக்கத்து தியேட்டர்ல அண்ணாமலை படம் ஓடுது, இன்டர்வெல் வரைக்கும் பார்த்துட்டு லேட்டா வா.
எது சினிமா இல்ல? ஒரு பத்து ரூபா கொடுங்க. சீக்கிரம்.
போ.
அப்புறம் ஒரு பயிர் விஷயம் தம் அடிக்கணும்ல.
எதுக்கு தம்மு? ம், இர்ரா போ.
வரட்டுமா?
ஆ பாரு, கடவுள் படைப்புல துளியூண்டு இன்பத்துக்காக இந்த நாய்கிட்டெல்லாம் நான் இம்சப்படுறேன் பாத்தியா?
இருங்க, உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணு வேணா போடா.
என்ன அவசரம்?
வாமா.
வராத, கொடால விழுந்துரும்.
அவங்க ரெண்டு பேரும்
சைலண்டா.
வேண்டாங்க.
ஏமா?
பூ மேல கை வச்சா பூ கசங்கிடும்.
ஏமா?
தோள் மேல கை வச்சா ஜாக்கெட் கசங்கிடும்.
ஐயோ, ஏமா?
இடுப்பு மேல கை வச்சா பாவாடை கசங்கிடும்.
ம், கட்டி புடிச்சா புடவை கசங்கிரும்ன்ற. இவ்வளவு கிட்ட நின்னே லவ் டெவலப் ஆகல, இனி கிலோமீட்டர் கணக்கில் நின்னா லவ் டெவலப் ஆகுமா சொல்லுமா?
அதுக்கு வேற வழி இருக்குங்க.
சொல்லு.
செலவு ஜாஸ்தி ஆகும்.
ஆட செலவு விடுமா, நாட்டுல பூகம்பம் ஏற்பட்டு பூமி வெடிச்சு மனுஷன் உள்ள போயிட்டு இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் இதுக்குள்ளேயாவது போவோம். வாடிய குயினு.
ஓ ஓ ஆ,
சாரி, தூக்கத்துல உங்க மேல சாஞ்சிட்டேன்.
பரவாயில்ல, சரி வா. இத பாரு, ரொம்ப கஷ்டப்படாத, வா வா. ம்,
எங்க போறோம்?
பஸ் ஸ்டாண்டுக்கு
ஆ, சீக்கிரம் வாங்க, பஸ் போயிட போகுது.
என்ன பிரயாணம்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆ, சொந்தக்காரன் கேக்குறான் சொல்லிடுங்க.
காலையில வண்டி உடைக்க வந்தேன், ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சாஞ்சு தூங்கிட்டு இருந்தீங்க.
அப்படியே கண்ணை சிமிட்டாம பாத்திருப்பிய.
டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு விட்டேனே.
டிஸ்டர்ப் பண்றதானடா உன் வேலைய.
இப்ப நான் மாறிட்டேனே.
நீங்க எப்ப லாரியில ஏறினீங்க?
நேற்று ராத்திரி ஏறிட்டோங்க.
எது, நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா?
அண்ணே.
நேத்து ராத்திரி அம்மா.
டேய் நாயே, வாய மூடுறா சும்மா.
என்ன நேத்து ராத்திரி என்ன?
அது ஒண்ணு இல்லப்பா, நேத்து ராத்திரி இருட்டு கொஞ்சம் கருப்பா இருந்தது.
ஓ,
ஏம்பா வண்டி நின்னா உடனே ஏறிடுறதா? அப்படி இப்படின்னு இருக்கும்போது கொஞ்சம் குரல் கொடுக்கூடாது?
இருட்டுல ஒன்றும் தெரியல,
ஆ, ஒண்ணும் பாக்கலையே நீ? சத்தியமா ஒண்ணும் பாக்கலையே?
டயர்ல அப்படியே தூங்கிட்டோம்.
ஆஹா, நானும் டயர்ட்ல அப்படி ஆகி போச்சு. இனிமே சும்மா நிக்கிற லாரியில சொல்லாம கொள்ளாம ஏறாதீங்க.
என் பேர் அலெக்ஸ்.
Hello,
ஆயம் டேய் பேர் சொல்லுடா. ஆயம் எனக்கு பேர் இல்லைங்க.
I am cleaner T V Thandavarayan. Your David.
செருப்பா என் பேர் நீ ஏன்டா சொல்ற?
Excuse me, I am T V.
பேர் பாக்குறேன் போடா. ஆ, நீங்க போங்க. ஆ, வணக்கம் வணக்கம்.
வாங்க வாங்க.
ஆ, என்ன எலெக்ஷன் நிக்க போறியா? போடா கையை கீழ.
அதுல என்ன, ராத்திரி நடந்ததை பார்த்துருப்பாங்களோ?
சேச்சே, ஆளை பார்த்தா அப்படி தெரியல, ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு.
ஹலோ, சும்மா சொல்லக்கூடாது, ராத்திரி அசத்துட்டீங்க.
ஐயோ,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா என்கிட்ட வாங்க.
ஆமா, பல வல்லரசு நாடுகள்லாம் இவன் ஹெல்ப்பால தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இந்த நாய்க்கே நான் பிச்சை போடுறேன்.
என்ன ஹெல்ப் பண்றதுக்கு பணம் வேணாம்னே, மனசு தானே தேவை.
தத்துவமா என்கிட்டயா? போடா. ஐ ஆம் டேய் டேவிட் டிரைவர்.
ஐயா,
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் செய்யறேன்.
Thank you. லாரியில் வந்ததுக்கு எவ்வளோ பணம்?
சே சே சே, பணமா சார் முக்கியம்? மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம்.
நான் சொல்றது திருப்பி சொல்றாரு.
ஏன் இன்னொரு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன நீ மனுஷனா மிருகமாண்ணா?
அதுல என்ன, உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம்ண்ணே?
நான் பதினஞ்சு வருஷமா லாரி ஓட்டுறேன்டா.
என்னண்ணே நீங்க பதினஞ்சு வருஷம் சர்வீஸ்ன்னு சொல்றீங்க, இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணலையே. ம், இன்னொரு சந்தேகம்ண்ணே, வண்டி ஆக்சிடென்ட் ஆனா டிரைவர் ஸ்பாட்ல செத்துறாங்க, இந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சிடறாங்க, அது எப்படிண்ணே?
அந்த நாய்க்கு சைடுல இருக்கிறதுனால வண்டி மோதுன்னு தெரிஞ்ச உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடி போயிருது. ஆனா என் வண்டியில அது மட்டும் நடக்காது மவனே. மோதுனா ரெண்டு பேருமே தான் சாகணும்.
அண்ணா பிரேக்க போடுங்கண்ணே.
அதான்டா நானும் தேடுறேன்.
இந்த இதுவான்னு பாருங்க,
அட பாவி, அதை ஏன்டா புடுங்கின?
வண்டி தொடங்கும் போது இடிச்சுக்கிட்டே இருந்துச்சா, அதுதான் கழட்டி வச்சுட்டேன்.
ஐயோ, இப்ப நான் வண்டி எப்படா நிப்பாட்டுறது?
நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நல்ல மரமா பார்த்து இடிச்சு சேஃப்டிக்கு நிப்பாட்டிருங்க, நான் வர்றேன்.
ஜம்பிங்கா மவனே, அதான்டா நடக்காது. பிரேக்க புடுங்கிட்டு மரத்துல மோதுங்க மலையில மோதுங்கன்னு ஐடியாவா நான் குடுக்குறேன். ஐயோ,
ஏன காதுகிட்ட கத்துறீங்க?
அட பாவி, டேய் ராஜா, இனிமே நீ லாரியே துடைக்காதடா. இப்படி அனாத மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சுட்டியேடா. நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையேடா.
ஏன்னா இல்ல, அத பாருங்க, திப்பு திப்பு ஓடியாரங்க காப்பாத்துறதுக்கு. இது பாருங்க, இது பாருங்க, இந்த வராங்க வராங்க பாருங்க.
அம்மா அம்மா, ஐயா ஐயா, தாய், ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறோம். ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா?
இருங்க, தண்ணி பிடிச்சி வருவாங்க.
அம்மா அம்மா, தாயி தாயி, ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்கம்மா. தாக தாங்க முடியலமா, ஒரு கிளாஸ் தண்ணிமா, ஒரு கிளாஸ் தண்ணி. என்னடா ஒரு பண்ணாடை கண்டுக்காம போயிட்டு இருக்குது.
அதுதானே விதிங்கிறது. ஊருக்கெல்லாம் லாரி லாரியா தண்ணி ஊத்துறீங்க, ஆனா தவிச்ச வாய்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி கிடைக்கலையே.
தத்துவம் பேசுறியா? எழுந்திரி மேல அப்படிக்க திரும்பு.
என்ன
போய் இந்த லோடு தண்ணிக்கு பணம் கரெக்டா கொடுத்துட்டா சரியா இருக்கான்னு பாத்துக்குங்க. டேய் சீக்கிரம் வாடா.
இருக்க இருக்க இருக்க, நம்மளுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிடுவோம், அதுக்கப்புறம் தான் வண்டியில ஏறுவேன்.
ஆமா, இவர் பெரிய சீன பிரதமர், நான் இந்திய பிரதமர். நமக்குள்ள எல்லா பிரச்சனை அதை ஒப்பந்தம் பண்ணிக்கணும். எந்திரிச்சு வாடா பிச்சைக்கார நாய.
எல்லா பிரச்சனையோட என் பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? ஹலோ நில்லுங்க, என்ன பதில் சொல்லிட்டு போங்க.
ம் சொல்றா நரிகடிச்ச தலையா.
தெருவுல தண்ணி விடும் போது முன்னூறு ரூபா வருது. என்ன கால் பங்கு தான் கொடுக்குறீங்க, முக்கால் பங்கு நீங்க அமைக்கிறீங்க. அதனால இனிமே சம பங்கு வேணும்.
அப்படின்னா உனக்கு இந்த கால் பங்கு கொடுக்கறதே ஏதோ பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்றதா நினைச்சிட்டு போடுறேன்.
பிப்டி பிப்டி.
இதுல சம பங்கு வேற வேணுமா?
உங்களை விட அதிகமா நான் தான் வேலை செய்யறேன். வண்டி ஓட்டுறது மட்டும் தான் நீங்க தண்ணி நிப்பறது, ஜனங்களை வரிசை நிப்பாட்டி தண்ணி விடுறது, காசு வாங்குறது, இப்படி மக்களுக்காக சேவை செஞ்சு என் உடம்ப கரைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலே கோரிக்கை நிறைவேற்றி தீரணும்.
யூனியன் பிரச்சனையா? கைய கீழே போடுறா ஓனாய்க்கு பிறந்தவன. இந்த தண்ணி விடுறது மக்களுக்கு பெரிய சேவையா? இனிமே அந்த சேவையை முழுசா நானே செஞ்சுக்கிறேன். இனி வண்டி பக்கம் வந்த கீரை புடுங்கி கழுத்து மேலே அடிச்சு போடுவேன். இது என்ன லைனா? எல்லாம் செட்டு தோசை மாதிரி நிக்கிறீங்க. என்ன ஒருத்தர் கூட நாலு கூட அஞ்சு கூட எல்லாம் வரிசை வை, வரிசை வரிசை நல்லா line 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 line. டேய் குக்கர் தலையா, நீ என்ன தண்ணி பிடிக்க வந்தியா இல்ல லைன்ல நிக்கிற பொண்ணுகளை இடிக்க வந்தியா? போடா போ. Line line. Sir gentleman, cooling glass கழட்டுங்க. ஒரு குடம் தண்ணிக்கு கூலிங் கிளாஸ்.
எங்கிட்ட மோதாதே நான் தாண்டவராயனடா.
லைன்.
அந்த சார் வரலீங்களா?
சாரா? ஏன் அவர் தண்ணி விட்டா தான் நீங்க பிடிப்பீங்களா? நாங்க விட்டா நீங்க பிடிக்க மாட்டீங்களா?
இல்ல, நான் அவரோட ரசிக.
ஓ ரசிகையா? ஆ, அவர் பெரிய மைக்கேல் ஜாக்சன், அவருக்கு ஒரு ரசிக விட்டா ரசிகர் மன்றமே வைப்பீங்க போல் இருக்கே. இனிமே எல்லாமே இந்த டேவிட் தான். இங்க பாருங்க, இன்னைக்கு இருந்து புது ரூல். ஒரு ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி தான் விடப்படும். ஒரு குடம் தண்ணிக்கு ஐம்பது பைசா. லைன்ல வாங்க. ஆ வாங்க, எல்லாம் வந்து லைன்ல புடிச்சு சீக்கிரமா போங்க.
என்னங்க வெறும் காத்துத்தே வருது.
மறக்க மனம் கூடுதில்லையே, இஞ்சி ஈடு பழகி மஞ்ச சேவா பழகி. ஆமா, வெறும் காத்து தான் வருது. என்ன பால் கறக்கிற மாதிரி கறக்கிற தண்ணியே வரமாட்டேங்குது. ஏ தாண்டவராயா, என்னடா தண்ணி வர மாட்டேங்குது?
எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல.
அப்படின்னா
யோ, டேங்க்ல தண்ணி இல்லையா? வர வேலை இருந்தாலும் தண்ணியை வித்துட்டு உதாரணம் விடுவாயா?
டேங்க்ல தண்ணி இல்லையா?
எனக்கு அப்பவே தெரியும் இந்த ஆள் மொழியே சரியில்லை, இதுல பாட்டு வேற. இந்த ஆளு என் குடத்தையே உடைச்சிட்டான். இத்தனை நாள் என் ராசா ஒழுங்கா தண்ணி விட்டுருந்தான். இந்த ஆளு வந்தா குடிக்கிற தண்ணியில மண்ணள்ளி போட்டான்.
எங்க அண்ணன் தண்ணி வித்துட்டு தான் வந்தாரு. நீங்க என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்காய் பிடிச்சிருவீங்களா?
குடிச்சா என்ன பண்ணுவ?
டேய் வேணாடா,
சும்மா இருங்க, நான் மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
அடிச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம், அடிக்கிறாங்கடா.
கழுத்துல குத்திருவீங்களா?
இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 தாயே இருங்க இருங்க இருங்க. டேய் தாண்டவராயா, நமக்குள்ள பிரச்சனை வேண்டாம், சம பங்கு போட்டுக்குவோம்.
அப்ப கொடுத்துடணும்.
கொடுத்துறேன்.
சரி,
அட பாவிங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் செஞ்சீங்களா?
ஆங்க ஐயா அடிக்காதீங்க.
நல்லா.
என்னடா முறைக்கிற? டேய், டாக்ஸிக்கு கிளீனர் வச்சு ஒரே டிரைவர் நான் தான்டா. எவனாவது வண்டியில வந்து ஏறானா?
இதெல்லாம் அப்பவே சொன்ன வேணான்னு கேட்டீங்களா? இதெல்லாம் பின்னாடி டப்பாங்க. இப்பெல்லாம் ஆட்டோ தான் மவுசு.
டேய், இத வாங்கினாலாவது நீ ஒளிவேன்னு நினைச்சேன். கருமம் புடிச்சு என் கூடவே ஒட்டிட்டு இருக்கிறிய.
Hello mister David, எப்படி
I am T V.
Hello அலே, டேய் போடா.
ஆமா, நீங்க எப்படிங்க கொச்சின்ல?
கொச்சின் இந்தியாவில் தான் இருக்கு, வரக்கூடாதா? பாரு, இந்த நாய் சீட்டிங் பண்ணிருச்சு, அதனால என் சீட்டை கிழிச்சிட்டாங்க. மாமியார் வீடு இங்கதான் இருக்கு, அவங்க வாங்கி கொடுத்த வண்டி தான் இது. ஆமா, நீங்க எங்க?
அதில் அப்புறம் சொல்றேன். டாக்ஸிக்காக தான் வந்தேன்.
ஓ, நம்ம டாக்ஸிலே போலாமே, முதல் சவாரி.
அங்கேதான் வெயிட் பண்ணோம். Thank you very much.
It's okay.
எந்த சாரே யாரையும் உள்ள குடிச்சோம்?
எதுக்குடா நாரி போன வெள்ளத்தை அவர் கடிக்க சொல்ற?
யாரையும் உள்ள குடிச்சேன்னா மலையாளத்துல எலும்பு சம்பள சூஸ் சாப்பிடுறீங்களான்னு அர்த்தம்.
அடேங்க அப்பா, கொச்சின் வந்து இறங்கணும்னு மலையாளத்தை முழுசா கத்துக்கிட்டியா?
ஞான் அறியும்.
ஆ, ஞான் சொரியும்.
எந்த சம்சாரிக்கணும்?
டேய், எந்த சம்சாரமும் ஒரு சம்சாரம் வீட்டுல இருக்கு, அதெல்லாம் நான் அங்க போய் அரையிறது.
அதெல்லாம் எந்த பறையறது?
போ.